சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். அகிலம் முழுவதும் செழிக்க, அவனி எங்கும் தழைக்க, அலைக்கடலும் ஈரேழும் பல கலைகளும் பாய அறிவித்தேன் கற்பம் என்று வள்ளுவர் நாயனார் கூறியது போல மொத்த நோய்க்கும் ஒத்தை மருந்தாக வேலை செய்யும் இந்த பஞ்ச பாஷாண உலோக செந்தூரம். மனிதனுக்கு உண்டான 4448 வகையான நோய்களுக்கும் ஒரே மருந்தான செந்தூரம்தான் இந்த பஞ்ச பாஷாண உலோக செந்தூரம். ஆமாங்க, மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்து. அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, அதாவது பெருவயிறு, சூளை, பாண்டு, பல் நோய், கண் நோய், காது நோய், கல்லடைப்பு, சிலந்தி, கிராணி, திமிர் நோய், மகோதரம், உதிர நோய், நடுக்கம், பீனிசம் போன்ற அனைத்து விதமான நோய்க்கும் ஒத்த மருந்து இந்த பஞ்சபாஷாண உலோக செந்தூரம். பஞ்ச பாஷாண உலோக செந்தூரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ரசம் 100 கிராம், வெள்ளி 100 கிராம், காப்பர் 100 கிராம், அயம் 100 கிராம், லிங்கம் 100 கிராம், கந்தகம் 100 கிராம், தாளகம் 100 கிராம், மனோசிலை 50 கிராம், கௌரி 50 கிராம். அடுத்ததாக பஞ்ச பாஷாண உலோக செந்தூரத்தின் செய்முறை விளக்கத்தை தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக நாம் கல்வத்தில் ரசத்தை எடுத்துக்கிறோம். இந்த ரசத்தை எவ்வாறு சுத்தி செய்வது என்பதை ஏற்கனவே அகத்தியர் குழம்பு என்ற வீடியோ பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அங்கே சென்று பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக கந்தகம். கந்தகத்தோட சுத்தி முறையும் தனியான ஒரு வீடியோ பதிவாக போட்டிருக்கோம். எனவே அது தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற லிங்கை பயன்படுத்தி நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நாம் செய்ய போகிற பஞ்ச உலோக பாஷாண செந்தூரத்தில் அரைப்பு மிகவும் முக்கியமாக கருதப்படுது. இதற்கு மிஷின் கல்வம் இருந்தால் மட்டும்தான் இந்த செந்தூரத்தை நாம் செய்ய முடியும். முதல்ல நாம் கல்வத்தில் ரசத்தையும் கந்தகத்தையும் அரைக்கிறோம். ரசமும் கந்தகமும் ஒன்றோடு ஒன்று உறவாடி மருந்தை கருதுருவமாக மாற்றிடும். இது இரண்டையும் அரைத்த பிறகு நாம் இந்த மருந்தை அப்படியே மிஷின் கல்வத்துக்கு மாற்றி கொள்ளலாம்.
அடுத்தது வெள்ளி சுத்தி முறையை பார்க்கலாம். இதற்கு நாம் பூந்தியாக வாங்கின வெள்ளியை முதல்ல நல்லா உருக்கணும். வைத்தியர்கள் அனைவருக்கும் தெரியும், வெள்ளியை 21 முறை உருக்கி சாய்க்கணும். முதல் 7 முறை கொள்ளுச்சாறில் உருக்கி சாய்க்கணும். ஒவ்வொரு முறை உருக்கி சாய்க்கும் போதும் கொள்ளுச்சாறு மாற்றிக்கிறது மிகவும் சிறப்பு. அப்பொழுதுதான் வெள்ளி நல்லபடியாக சுத்தி ஆகும். ரெண்டாவதாக புளித்த மோரில் உருக்கி சாய்க்கணும். இதுவும் கொள்ளுச்சாறு மாதிரி தான். ஒவ்வொரு முறை உருக்கி சாய்க்கும் போதும் புளித்த மோரை மாற்றிக்கிறது சிறப்பு. மூன்றாவதாக காடி வைத்திருந்தீங்கன்னா அதில் உருக்கி சாய்ச்சிக்கோங்க. நாங்கள் நாதவிந்த நீரில் உருக்கி சாய்ச்சோம். கடைசியாக ஒரு முறை சுத்தமான தண்ணியில் உருக்கி சாய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி அருமையாக தூய்மையாக இருக்கும். இந்த வெள்ளியை தான் நாம் இப்போது பஞ்ச உலோக பாஷாண செந்தூரம் செய்வதற்கு பயன்படுத்த போகிறோம். அடுத்ததாக செம்பு எவ்வாறு சுத்தி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். செம்பை நல்லா நம்ம உருக்க விடணும். அதை உருக்கி காடியில் சாய்ச்சி எடுக்கணும். அவ்வளவுதான். ஒவ்வொரு முறை உருக்கி சாய்ச்சி எடுக்கும் போதும் அந்த காடியை நம்ம மாற்றிக்கணும். செம்பை உருக்கி சாய்க்கிறது குறைஞ்சபட்சம் 40 முறையாவது சாய்க்கணும். அப்பொழுது தான் அதில் இருக்கிற களிம்பு அவ்வளவும் கலண்டு செம்பு நல்ல முறையில் சுத்தி ஆகும். இதுதான் செம்பை சுத்தி செய்கிற முறை. இப்போது இந்த மருந்து செய்கிறதுக்கு நமக்கு 100 கிராம் செம்பு தேவைப்படும். இந்த 100 கிராம் செம்பை மூசையில் வச்சு உருக்கணும் அப்படின்னா நல்லா உருகி கண்விட்டாடும். அப்பொழுது நாம் 3 கிராம் மால்தேவி செந்தூரத்தை கொடுத்தோமானால் இந்த செம்பில் இருக்கிற அனைத்து மீதி இருக்கிற அனைத்து களிம்புமே நீக்கி செம்பு நல்ல முறையில் சுத்தி ஆகும். இப்படி நமக்கு கிடைக்கிற செம்பானது தங்கத்திற்கு நிகராக நின்று வேலை செய்யும். இவ்வாறு செம்பை தங்கத்தின் தரத்திற்கு உயர்த்தி கொண்டு போகிற மால்தேவி செந்தூரத்தை எவ்வாறு செய்வது அப்படிங்கிற வீடியோ பதிவை தனிப்பதிவாக போடுறேன். அப்போது நீங்கள் இந்த மால்தேவி செந்தூரம் எவ்வாறு செய்வது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு மால்தேவி செந்தூரம் கொடுத்து சுத்தி செய்து வச்சிருக்கிற செம்பை எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது என்பதை பார்க்குறதுக்காக நாம் நைட்ரிக் ஆசிட் கொடுத்து பார்த்தோமானால் முதல்ல நீங்கள் பார்க்குற காப்பர் மேலே வைக்கிறது வந்து மால்தேவி செந்தூரம் கொடுக்காம சுத்தி செய்த காப்பரு. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அதிகமான பச்சை வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ரெண்டாவதாக நம்ம ஆசிட் வைக்கிறது வந்து ஒரு முறை மால்தேவி செந்தூரம் கொடுத்து வச்சது. மூன்றாவதாக ஆசிட் கொடுக்கறது வந்து 2 முறை மால்தேவி செந்தூரம் கொடுத்து நம்ம சுத்தி பண்ண காப்பர். இப்போது இதை நீங்கள் பார்க்கும்போது முதல்ல நம்ம கொடுத்த காப்பருக்கு அதிகமான பச்சை வர்றதை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது குறைஞ்சிருக்கும், மூணாவது இன்னும் குறைஞ்சி போயிருக்கும். எனவே காப்பரை சுத்தி செய்யும்போது நீங்கள் மால்தேவி செந்தூரத்தை கொடுத்து சுத்தி செஞ்சீங்க அப்படின்னா அந்த காப்பரில் இருக்கிற களிம்பு அனைத்தும் வெளியேறி காப்பர் தங்கத்திற்கு நிகரான உயர்நிலையை அடைஞ்சிடும்.
அந்த காப்பர் மேலே நாம் இப்போ தண்ணியை ஊற்றும் போது அந்த தண்ணி நிறமும் பச்சையாக மாறிடுது. இது நாங்கள் 2 முறை மால்தேவி செந்தூரம் கொடுத்து சுத்தி பண்ண காப்பர். மூணாவது முறை கொடுக்கும்போது இன்னும் அற்புதமாக இருக்கும். இவ்வளவு உயர்தனமான சுத்தி முறையை பயன்படுத்தி செய்த மருந்து என்ற காரணத்தினால தான் இந்த மருந்தை நாங்கள் மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்தாக இதை சொல்கிறோம். இப்படி காப்பரை நாம் சுத்தி செஞ்சாச்சு, வெள்ளியை சுத்தி செய்தாச்சு. அடுத்ததாக அயம். அயம் எப்படி சுத்தி செய்யணும் அப்படின்றத ஒரு தனி பதிவாக போட்டிருக்கேன். அதுக்குரிய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். ஏற்கனவே கல்வத்தில் ரசம் மற்றும் கந்தகத்தை அரைச்சி கருந்துருவமாக மாறி இருக்கிற மருந்தை நாம் மிஷின் கல்வத்தில் மாற்றிக்கிறோம். அதன் பிறகு சுத்தி செய்து வைத்திருக்கிற வெள்ளி, சுத்தி செய்து வைக்கிற காப்பர் இவை அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக சேர்க்கிறோம். அதன் பிறகு தாளகம், மனோசுலை, கௌரி மீதியும் சேர்த்து நாம் கல்வத்தில் அரைக்க விடுறோம். இந்த பஞ்சபாஷான உலோக செந்தூரத்தில் அரைப்பு மிகவும் முக்கியமாக கருதப்படுது. இது அரைக்கும்போது நடுநடுவே நாதவிந்து நீர் ஊற்றி அரைச்சிக்கலாம். அதை பற்றி தெரியாதவங்க செந்தூர திராவகம் ஊற்றி அரைத்து கொள்ளலாம். ஒருவேளை செந்தூரம் திராவகம் செய்ய தெரியாதவங்க 5 வகையான மூலிகைகளை எடுத்துக்கோங்க. முதலாவது செங்காற்றாலை, இரண்டாவது பிரண்டை, மூன்றாவது நாயுருவி, நான்காவது நீர்முள்ளி, ஐந்தாவது சிகப்பு முள்ளுக்கீரை. இந்த 5 மூலிகையும் தனித்தனியாக சேகரித்து பிழிந்து ஒவ்வொன்றிலும் ஒரு ஒரு லிட்டர் சாறு எடுத்து பிறகு இந்த ஐந்தையும் ஒன்றாக கலந்து ஒரு தனி கண்ணாடி குடுவையில் ஊற்றி வச்சுக்கணும். இந்த மூலிகையை பிழிஞ்சு எடுக்கும்போது உங்களுக்கு கிடைத்த திப்பியை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை தனியாக ஒரு தண்ணியில் ஊற்றி கரைச்சி 3 நாள் கழிந்து அதில் நம்மளுக்கு கிடைக்கிற தெளிவு நீரை ஒரு கண்ணாடி கோப்பையில் ஊற்றி வைத்தீங்க அப்படின்னா அது உப்பாக மாறிடும். இந்த உப்பை நாம் ஏற்கனவே கண்ணாடி குடுவையில் ஊற்றி வச்சிருக்கிற 5 லிட்டர் சாற்றுடன் கலந்துருங்க. அவ்வளவுதான். இந்த சாற்றை ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போது கல்வத்தில் இருக்கிற Pashanam மற்றும் மெட்டல் அனைத்தும் மடிஞ்சிடும். ஐயா வள்ளுவர் நாயனார் ஞான வெட்டியா நூலில் நவ உலோக செந்தூரம் சொல்லியிருப்பார். அதில் சிவப்பு அல்லிச்சாறு ஊற்றி அரைக்க சொல்லியிருப்பார். 45 நாட்கள் அரைக்கணும். எனவே பாஷாணங்கள் ஈடு இறங்கி உலோகத்தில் பாயணும் அப்படின்னா இந்த மூலிகை சாறு பயன்படுத்தி அரைச்சிங்க அப்படின்னா பாஷாணங்கள் அனைத்தும் மடிஞ்சு மருந்து அற்புதமாக கிடைக்கும்.
இந்த 5 லிட்டர் சாறையும் இந்த மருந்தானது உள்வாங்குவதற்கு குறைந்தது 10லிருந்து 12 நாட்கள் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் மருந்தை கல்வத்தில் அரைய விடணும். இந்த பஞ்ச பாஷாண உலோக செந்தூரத்தில் அரைப்பு மிகவும் முக்கியமாக கருதப்படுது. அதன் பிறகு நீங்கள் ஒரு வில்லையாக தட்டி அதை நிழலில் காய வைத்து அதன் பிறகு உப்பு புடம் போடணும். உப்பு புடம் எவ்வாறு செய்வது என்பதை பார்க்கலாம். இதற்கு முதல்ல ஒரு இரும்பு கடாயில் நாம் கல்லுப்பை நல்லா மிக்சியில் பொடியாக அரைச்சி வச்சுக்கணும். அது ஒரு 7.5 கிலோ அதில் கொட்டி பரப்பிக்கணும். அதன் பிறகு அதற்கு நடுவே அகல் வைக்கிற அளவுக்கு ஒரு இடம் விடணும். இந்த அகலில் தான் நாம் ஏற்கனவே நிழலில் உலர்த்தின வில்லையை வைத்து அதன் மேலே மேல் மூடி போட்டு உளுந்து மாவில் ஒரு சீலை மண் செய்து காய்ந்த பின்னர் மறுபடியும் 7 மண் சீலை செய்து நிழலில் வச்சு உலர்த்தி அதை நடுவே வைத்து அதன் பிறகு மறுபடியும் 7.5 கிலோ கல்லுப்பை அதன் மேலே நாம் பரப்புகிறோம். பரப்பின பிறகும் நல்லா அழுத்தம் கொடுத்து வைக்கணும். இப்படி நாம் அழுத்தம் கொடுக்கறதுனால அடுப்பில் வச்சு எரிக்கும்போது அதனுடைய உப்பானது சூடை நல்லா வாங்கிறதுக்கு இது சரியாக இருக்கும். அழுத்தம் கொடுத்து வைத்த பிறகு அதன் மேலே நாம்
வெயிட் வைக்கிறோம். இது எதற்காக அப்படின்னா, அடுப்பு எரியும் போது அதிக சூட்டால் உப்பு வெடித்து சூடானது வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக தான்.
மேலும் அந்த உப்பில் இருக்கிற சூடானது அகல்ல முழுக்க ஏறுவதற்காகவும் நாம் நல்லா வெயிட்டான பொருளை வைக்கணும். அதன் பிறகு நாம் அடுப்பை எரிய விடணும். அடுத்ததாக அடுப்பை நாம் 2 இரவு 2 பகல் எரிக்கணும். அப்படி எரித்து ஒரு நாள் ஆற விட்டுட்டு மறுநாள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மருந்தானது செந்தூரமாக மாறி இருக்காது, அது பச்சை நிறத்தில் தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. நாங்கள் நாதவிந்து நீர் பயன்படுத்தி அரைக்கிறனால எங்களுக்கு 5வது முறையாக தான் மருந்து வரும். நீங்கள் இந்த நான் சொன்ன 5 மூலிகை சாறை ஊற்றி அரைக்கும்போது உங்களுக்கு 3வது முறையே மருந்து சுலபமாக கிடச்சிடும். ஆக 2வது முறையாக நாங்கள் மருந்தை 10லிருந்து 12 நாட்கள் அரைய விட்டு அதை மறுபடியும் சின்ன வில்லைகளாக தட்டி பானையில் வச்சு எரிக்கிறோம். சாதாரணமாக இதை கஜப்புடம் போட சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வாழ்கிற சென்னையில் வரட்டி எல்லாம் கிடைக்கிறது மிகவும் அரிதான விஷயமாக இருக்குது. அதனால் நாங்கள் இதை பானையில் வச்சு எரிக்க வச்சிடுவோம். ஐயா கோரக்கர் மகரிஷி யாருக்கு எப்படி மருந்து கைவலி ஆகுமோ அதன்படி வசியம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அதன்படி நாங்கள் கஜப்புடம் போடுவதற்கு பதிலாக அடுப்பில் பானையில் வச்சு எரிச்சிடுவோம். இந்த முறையும் மருந்தை நாம் 2 இரவு 2 பகல் எரிக்கணும். எரித்து ஒரு நாள் ஆற விட்டு மறுநாள் எடுத்து பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் செந்தூர திராவகம் பயன்படுத்தி அரைச்சிருந்தீங்க அப்படின்னா அது இரண்டாவது முறையே உங்களுக்கு மருந்தாக கிடச்சிடும். அப்படி இல்லாமல் நான் சொன்ன இந்த 5 மூலிகை, அதாவது செங்கற்றாழை, பிரண்டை, நாயுருவி, நீர்முள்ளி, சிகப்பு முள்ளிக்கீரை, இந்த சாறுகளை பயன்படுத்தி நீங்கள் அரைச்சிருந்தீங்க அப்படின்னா மூன்றாவது முறை உங்களுக்கு மருந்து கிடச்சிடும். இந்த மருந்தை நாம் நோயாளிக்கு கொடுக்கும்போது இந்த மருந்தானது நோயாளியின் உடல்லிருந்து நோயை போக்கிவிடும்.
இந்த மருந்தில் நாம் கலந்திருக்கிற எந்த ஒரு பொருளும் உடலை கெடுக்காது. சிலர் கிட்னி போய் இதில் வெள்ளி சேர்த்திருக்க காரணத்தினால கிட்னி போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் ஆகாது. ஏன்னா இதில் கௌரி, மனோசிலை எல்லாம் மெட்டலை நல்லா முறிச்சிடும். மேலும் நாயுருவி சாறு மெட்டலை உடைக்கக்கூடியது. பிரண்டைச்சாறில் உள்ள காரமானது மெட்டலை கொன்றுவிடும். எனவே இந்த மருந்தானது மொத்த நோய்க்கும் ஒத்த மருந்து என்று சொல்லக்கூடிய ராஜ மருந்தாக இருக்கும். எந்த நோயெல்லாம் தீர்க்க முடியாது என்ற மனதில் தோன்றுகிறதோ அந்த நோய்க்கு இந்த மருந்தை கொடுத்தால் நோய் தீர்ந்துவிடும். ஏனென்றால் அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி தங்கத்திற்கு ஒன்று. இந்த காலகட்டத்தில் தங்கம் கூடுதல் விலை என்ற காரணத்தினால நாங்கள் செம்பை பயன்படுத்தி அந்த செம்பை தங்கத்தின் தரத்துக்கு கொண்டு சென்று மருந்து செஞ்சுருக்கோம்.
அதனால் இந்த ராஜ மருந்தை வைத்தியர்கள் அனைவரும் செய்து மக்களை நோயிலிருந்து காப்பாற்றி உங்களுடைய வறுமையை போக்கிக் கொள்ளலாம்.
இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.